உன்னிலே என் நேசம் இறுதி அத்தியாயம். 7 மாதத்திற்கு பிறகு சக்கரவர்த்தி அப்புச்சியின் வீடு முழுவதும் அலங்கரித்து வண்ண மலர்களால் காட்சியளித்தது. வீட்டில் இருந்தவர்கள் அனைவரும் பரபரப்போடு ஒவ்வொரு வேலையாக செய்து கொண்டிருந்தனர். அன்று சஞ்சனா ஆரூரன் மணிமேகலை ஆனந்திற்கு உள்ளூரில் இருந்த கோவிலில் திருமண ஏற்பாடும் அருகிலிருந்த மண்டபத்தில் வரவேற்பும் சாப்பாடும் ஏற்பாடு செய்திருந்தனர். அதனால் இரு வீட்டார்களும் பம்பரமாய் மண்டபம், கோவில், வீடு என அலைந்து கொண்டிருந்தாலும் அவர்களின் எண்ணம் முழுவதும் இன்னும் 2 மணி நேரத்தில் திருமணம் என்பதால் இன்னும் வர இயலாத சஞ்சனாவை பற்றியே நினைத்தனர். தன் பேத்தியை கண்டு 7 மாதங்கள் கடந்து விட்டது. இந்த இடைப்பட்ட நாட்களில் ஒரு முறை கூட சஞ்சனா அழைத்து பேசவும் இல்லை, காணவும் இல்லை. அவள் எடுத்துக்கொண்ட ட்ரீட்மெண்ட் ஒரு வழியாக முடிவடைந்ததால் அவளின் வருகையும் திருமண ஏற்பாடும் ஒரே போல் முடிவு செய்தனர். முதலில் ஆரூரனுக்கும் சஞ்சனாவிற்கும் திருமணம் என்று பேசியிருக்க, ஆரூரனோ எத்தனை வருடங்கள் ஆனாலும் மணிமேகலைக்கு முடிந்த பின்னே தன் திருமணம் என்று உரைத்திருந்தான். அதனாலே சக்கரவர்த்தி அப்புச்சி உடனே பேத்தியின் திருமணத்தை சேர்ந்து நடத்த ஆரம்பித்தார். சக்கரவர்த்தி அப்புச்சி முன்வந்து தன் பேத்தியை கொடுக்கும்போது வேண்டாம் என மறுக்க முடியாது. தன் ஒற்றை மகனின் ஆசைக்காக ஆனந்தின் பெற்றோரும் சரி என்று ஒத்துக்கொண்டனர். மணிமேகலையோ விஷயம் தெரிய வரும் போது தந்தையை நினைத்து பயம் கொள்ள, ஆனால் இலக்கியனும் அப்புச்சியும் அதிக ஆர்வம் காட்டி முதலில் நிற்கவே சொக்கனும் ஒத்துக்கொண்டார். ஒரு வழியாக அவர்களின் திருமணமும் இந்த திருமணத்தோடே சேர்ந்து ஒன்றாக முடிவு செய்து ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக முடித்தனர். சஞ்சனாவின் பெற்றோர் இருவரும் 2 வாரங்கள் முன்னே வந்திருந்ததால் சென்னையில் தங்கி வேலையும் செய்து கொண்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து அதனை முடித்து வரும் சஞ்சனாவை அழைக்க ஆரூரனே சென்றிருந்தான். நேற்று மாலை நேரம் சென்றவனோ அதிகாலையிலேயே அவளை அழைத்து வருவதாக உரைத்திருந்தான். மணியோ 7 கடந்தும் இன்னும் அவர்கள் வராமல் இருக்கவே அனைவரையும் தவிக்க வைத்து அந்த வீட்டின் முன் ஆரூரனின் சென்ற கார் வந்து நின்றது. மருமகளை ஆராய்ச்சி எடுத்துட்டு வா, என் பேத்தி வந்துட்டா பாரு என்று அப்பத்தா காரினை நோக்கி மகிழ்ச்சியோடு செல்ல அதிலிருந்து இறங்கிய சஞ்சனா நீண்ட மாதங்களுக்கு பின் தன் சொந்தங்களை புன்னகை தவள கண்டாள். சஞ்சனா கண்ணு பாசத்தோடு அழைத்தவாறு அணைத்து கொள்ள மலரின் திருமணத்தன்று சொல்லாமல் சென்றதற்கு அனைவரிடமும் மன்னிப்பு வேண்டினாள். கோசலை ஆரத்தி எடுத்து புதிதாய் அவளை வரவேற்க மலரோ அவளின் கணவன் வசந்தோடு ஜோடியாக சந்தோஷமாக வரவேற்றாள். சஞ்சனா வந்ததை அறிந்த மணிமேகலை மணப்பெண் அலங்காரத்தை கூட பாதியிலேயே விட்டுவிட்டு வேகமாய் ஓடோடி வந்தாள். ஏய் சஞ்சனா! சந்தோஷ துள்ளலில் அணைத்து கொள்ள, அடியை இன்னைக்கு உனக்கு கல்யாணம், இப்படி அடி ஓடிட்டு வருவ? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாராவது வந்தா என்ன நினைப்பாங்க? அவளின் அன்னை தனலட்சுமி அதட்ட அதனை வழக்கம் போல் காற்றில் பறக்க விட்டாள். அனைவரையும் கண்டு நலம் விசாரிக்க அவர்களும் சிறிது நேரம் பேச அங்கே தன் சொந்தங்கள் அனைவரும் இருக்க இலக்கியன் மட்டும் இல்லை என்பதை உணர்ந்தாள்.
சரி சரி, பொறுமையா அப்புறம் பேசிக்கலாம். மலரு, நீயும் உங்க அம்மா அத்தை எல்லாரும் சஞ்சனாவையும் மணிமேகலையும் கூட்டிட்டு போய் அலங்காரம் பண்ணுங்க. கோயிலுக்கு போனோம்ல. டேய் ஆரூரா, நீயும் மண்டபத்துக்கு போய் ரெடியாகு போ, சரியா என்ற சின்னத்தை அப்பத்தா கட்டளையிட சரி அப்பத்தா என்றவாறு அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க சென்றனர். மணிமேகலையும் சஞ்சனாவையும் அறைக்குள் அழைத்து சென்று அலங்கரிக்க ஆரம்பிக்க செந்தாமரையும் தனலட்சுமியும் மற்ற வேலைகளை கவனிக்க சென்றனர். இப்போது மலர் மணிமேகலையை அலங்கரிக்க கோசலையோ தன் மருமகளுக்கு திருமணப்பட்டினை தர அதை வாங்கி கொண்டு அணிவித்து வந்ததும் சஞ்சனாவை அலங்கரித்தனர். இருவருக்கும் ஒரே போல் நகை, உடை, அலங்காரம் என்று ஏற்பாடு செய்திருக்க அதனை கண்ட சஞ்சனாவிற்கே அது அவளை ஈர்க்கவே செய்தது. முன்னை வெறுத்த ஒரு செயல் இப்போது ஈர்க்கவே தான் மாறியதை மாற்றம் கண்டு அவளே சந்தோஷமாக நிம்மதி கொண்டாள். அத்தை, இலக்கியன் எங்க? நான் வந்ததுல இருந்து அவங்கள பார்க்கவே இல்லையே. மண்டபத்துல இருக்காமா, ஆனத்துக்கு துணையா இருக்கேன். இப்பவும் உனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நீ வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாம்மா போனா. சரி அத்தை. ஏமா அவங்கிட்ட ஏதாவது பேசணுமா? கேட்டவாறு அவளுக்கு நகைகளை அணிவித்து விட, எனக்கு அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அதுக்கு நான் thanks சொல்லணும். அதான் இலக்கிய அண்ணா நம்ம எல்லாரையும் விட வேற மாதிரி. அது ஏதாவது பண்ணணும்னா நமக்கு தெரியவே தெரியாது, ஆனா அதுல நல்லது மட்டும்தான் இருக்கும். இனி நீ இந்த வீட்டை தானே இருக்க போற சஞ்சனா, எங்க அண்ணன் கிட்ட பொறுமையா thanks சொல்லிக்கோ என்று அருகில் அமர்ந்திருந்த மணிமேகலை உரைத்தாள். ஏன் அத்தை, இலக்கியனும் ஆரூரும் ஒரே வயசு தானே, அப்ப ஏன் அவங்களுக்கும் ஒரே போல கல்யாணம் பண்ணி வைக்கல? இதைத்தான் சஞ்சனா நான் என் அண்ணன் கிட்ட முன்னவே கேட்டேன். ஆனா அவன் உங்க எல்லாரையும் மாதிரி நான் சீக்கிரம் ஜெயிலுக்குள்ள போக மாட்டேன், என்னோட வாழ்க்கையை நான் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா ரசிச்சு வாழணும், அது இதுன்னு என்னென்னமோ காரணம் சொல்லிருச்சு என்று மலர் உரைக்க அதனை கேட்ட மற்றவர்கள் மெல்ல புன்னகை ஒன்றை வீசினார். அதன் பின் நேரம் செல்ல ஆனந்தின் வீட்டிலிருந்து சொந்தங்கள் என்று சிலர் மணப்பெண்ணை அழைத்து செல்ல வர ஆண்கள் முன்னவே சென்றிருந்ததால் பெண்கள் அனைவரும் மணப்பெண் இருவரும் அழைத்து திருமணம் நடைபெற வேண்டிய கோவிலுக்கு சென்றனர். வரதராஜ பெருமாள் சன்னதியில் இரு மேடைகள் அமைத்து அதன் முன்னிருந்த ஹோமகுண்டத்தில் ஏதேதோ மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்தார் ஐயர். அந்த ஊரே கோவிலில் கூடியிருக்க இதில் இரு வீட்டாரின் சொந்தங்கள் இருந்ததால் பெரும் கூட்டம் நிரம்பி வழிய மணமகனை அழைத்து வந்து மனையில் அமர வைத்தான் இலக்கியன். ஆனந்த் ஆரூரன் இருவருமே ஒரே போல் பட்டு வேட்டி சட்டை மணமாலை அணிந்திருக்க அதை போன்றே சஞ்சனாவையும் மணிமேகலையும் அழைத்து வந்து அவரவர் ஜோடிகளோடு அமர வைத்தனர். தன்னவனின் அருகில் அமர்ந்து எதிரே இருந்த இலக்கியனை அங்கே காண சஞ்சனாவோ நன்றி பார்வை ஒன்றை வீசினாள். தன் நீண்ட நாள் ஆசை தன்னவனின் கரங்களால் தன் பொத்தாலை வாங்கி இன்று நிறைவேறவே அனைவரையும் விட மணிமேகலையே அதிகம் சந்தோஷம் கொண்டாள். அதேபோல் சஞ்சனாவும் தன் வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய பரிசான ஆரூரனை பொக்கிஷமாக கண்டு காத்திருந்த காதல் நிறைவேறியவே நிம்மதி கொண்டாள். ஐயர் கூறச் சொன்ன மந்திரங்களை நால்வரும் ஒன்றாக கூற அந்த வீட்டின் பெரியவரான சக்கரவர்த்தி அப்புச்சியின் கரங்களால் மஞ்சள் தாலி வாங்க அதனை மகிழ்ச்சியோடு வாங்கி கொண்ட இருவரும் தங்கள் இணைகளின் சங்கு கழுத்தில் முடிச்சிட்டனர். அனைவரும் அச்சதை தூவி வாழ்த்த சஞ்சனா பின்னே நின்ற மலர் மற்ற இரண்டு முடிச்சினை இட அதை போல் மணிமேகலையின் பின்னே நின்ற ஆனந்தின் தங்கை செய்தாள்.
தங்களின் நேசம் அழியாது நெஞ்சில் திருமாங்கல்யம் என்ற பெயரில் பதிந்திருக்க, அதைப்போல் நெற்றி வகிட்டிலும் தன்னவரின் உரிமை சான்றாய் அவர்களின் கரங்களாலே திலகமும் இரு பெண்கள் சூடிக்கொண்டனர். மீதமுள்ள ஏனைய காலம் வரை துணை நிற்பேன் என்று அக்னி சாட்சியாக சத்தியம் செய்து கரம் பற்றி மரியாதை அழைத்து அதனை சுற்றி வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மி மிதித்து பூப்பாதங்களை தன் கரங்களால் ஏந்தி மிருதுவான விரலில் என்றும் தங்கள் காதல் சங்கமம் அழியாது சங்கமித்துக் கொண்டிருக்க வேண்டி மெட்டி அணிவித்து விட்டனர். அவர்கள் செய்யும் சம்பிரதாயங்கள் காலங்கள் கடந்தாலும் அதனை கண்டுகொண்டே இருக்க வேண்டும் என்பது போல் ஒவ்வொரு செயலும் புகைப்படமாக எடுத்துக்கொண்டே இருந்தான் அவர்களின் முன்னிருந்த போட்டோகிராஃபர். சன்னதியில் முன்னின்று வரதராஜ பெருமாளை தரிசித்து பெரியவர்கள் பெற்றவர்கள் ஆசீர்வாதத்தினை வாங்கி கொண்டனர். அதன் பின் எதிரே இருந்த மண்டபத்திற்கு இரண்டு ஜோடிகளை அழைத்துச் சென்று வரவேற்பினை ஆரம்பித்தனர். அப்போது சஞ்சனாவின் பெரியப்பா, பெரியம்மா, அவரின் மகன்கள் என்று அனைவரும் வருகை புரிந்து மனதார வாழ்த்த இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டான் ஆரூரன். மாதங்கள் என்ன, வருடங்களே கடந்தாலும் அவர்கள் தன் மனைவி சஞ்சனாவிற்கு செய்யவிருந்த செயல் அவனின் மனதில் நீங்காது இருக்க அதனை விழிகளின் மூலமாவே அவர்களுக்கு எரித்து கொண்டிருந்தான். சஞ்சனாவை அவர்களின் மகளாக ஏற்று திரிந்து சரிபாதி பிரித்து சியாஷை கூட வேண்டாம் என மறுத்து ஒப்படைத்தாலும் ஆரூரனின் மனதில் அவர்களால் சிறு துளி கூட இடம் பிடிக்கவே இல்லை இந்த நாள் வரை. அட நந்து, வாடா வா, என்னடா இவ்ளோ லேட்டா வர என்ற இலக்கியன் காரிலிருந்து இறங்கிய தன் நண்பனை வரவேற்க நந்துவை தொடர்ந்து அவனின் மீராவும் காரிலிருந்து புன்னகை முகமாக இறங்கினாள். My wife Meera கூறிய நந்தகுமரன் சஞ்சனாவின் கரங்களை பற்றி கொள்ள அதனை கண்ட இலக்கியவனோ பேரானந்தம் கொண்டான். நந்து கடந்து வந்த பாதையில் எத்தனை வழிகள், ஆனால் இன்றோ அதனின் பலனாய் அவனின் மீரா அவனோடு இருக்க தன் நண்பனின் மெய்யான சந்தோஷத்தை முதல் முறை கண்டான் Ilakkiyan. Hi sister, I am Ilakkiyan. உங்களை பத்தி நான் வரும்போதே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க மாமா. இப்ப மட்டும்தான் சொல்லியிருப்பான். உன் ஹஸ்பண்ட் வெரி ஷார்ப். இவன் மனசுல ஏதாவது இருந்தா அதை வெளிக்காட்ட வைக்கிறது ரொம்ப கஷ்டமா அடுத்த காரம்தான். நான் இவன் கூட இருந்த நாட்கள் இவனோட மனசு மூளையும் ஒவ்வொரு நிமிஷமும் மீரா மீரான்னு உங்களை மட்டும்தான் நினைக்கும். இன்னைக்கு என் நண்பனோட உண்மையான சந்தோஷத்தோட பிரதிபலிப்பை உங்ககிட்ட பாக்குறேன் சிஸ்டர். நீங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் கூட சில கஷ்டங்கள் கடந்து வந்ததா சொன்னா அதையெல்லாம் ஒரு வழியா போராடி உங்க காதல் வெற்றி அடைஞ்சதுக்கு உங்க கல்யாண வாழ்க்கைக்கும் என்னோட வாழ்த்துக்கள்மா. Thanks அண்ணா. சரி சரி வாங்க உள்ளக்க போகலாம் என்றவாறு அழைத்து செல்ல மணமேடையில் நின்றிருந்த ஆரூரனோ நந்தகுமரனை கண்டு புன்னகை உதித்தான். யாருடா மச்சான் அது? அருகில் நின்றிருந்த மணிமேகலையின் கணவனான ஆனந்த் கேட்க, இலக்கியனோட college friend, Bangalore assistant commissioner work பண்றாரு. இவர் தான் சஞ்சனாவை கொலை பண்ண முயற்சி பண்ணவங்களை கண்டுபிடிச்சது என்று ஆனந்திடம் உரைக்க அதனை கேட்டாள் சஞ்சனா. மேடை ஏறி இருவரையும் அழைத்து வந்த இலக்கியன், இவ என்னோட தங்கச்சி மணிமேகலை, இவ என் ஃப்ரெண்ட் ஆனந்த், அப்புறம் இவனை உனக்கு நல்லாவே தெரியும், அவ தான் ஆருணோட மனைவி சஞ்சனா என்று நால்வரையும் அறிமுகப்படுத்தி வைத்தான். ஆரூரன் விழிகள் நந்தகுமரன் உடன் பிறந்த பெண்ணை கண்டதும் யாரென அறிந்து கொள்ள அவனின் வாழ்க்கையில் வசந்தம் வந்ததை உணர்ந்து கொண்டான் ஆரூரன். நந்துவும் சமீராவும் சேர்ந்து ஜோடியாக நின்று கரங்களில் வைத்திருந்த பரிசு பொருட்களை கொடுத்து வாழ்த்து கூறினர். அதனை இன்முகத்தோடு நால்வரும் ஏற்றுக்கொள்ள தன் வாழ்க்கை பாதையில் கடந்து வந்த நண்பர்கள் ஒன்றாக இருப்பதைக் கண்ட இலக்கியனோ அதனை புகைப்படமாக எடுத்துக்கொண்டான். நீங்காத நினைவுகளாய் ஒன்றானது அவனுக்கு. அதன் பின் மற்றவர்கள் வாழ்த்து கூற சிறிது நேரம் இருந்துவிட்டு நந்துவும் சமீராவும் கிளம்பிச் செல்ல அவர்களின் ஜோடி பொருத்தம் புது மணமக்களையே தோற்றுவிடுவதாய் இருந்தது. நேரம் செல்ல அனைவரும் மண்டபத்திலிருந்து மறுவீடு புகுந்த வீடு என்று அதனை தொடர்ந்து செய்ய வேண்டிய சம்பிரதாயங்களை செய்ய கிளம்ப ஆரம்பித்தனர். ஒரு வழியாக அந்த நாட்களும் வெகு வேகமாய் கடந்து செல்ல சஞ்சனாவோ தன் புகுந்த வீடான அன்னையின் வீட்டில் இருக்க மணிமேகலையோ ஆனந்தின் வீட்டில் இருந்தாள். இரவு நேரம் தங்கள் வீட்டில் இருந்த அந்த ஒற்றை அறையில் வண்ண மலர்கள் அலங்கரிக்கப்பட்ட அதை கண்டவாறே அமர்ந்திருந்தான் ஆனந்த். அவனின் மனதில் இனி தன்னவளை தான் எப்படி சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றியே எண்ணியது. தங்களின் நேசம் உதிர்த்த தருணமே முளைத்த இந்த நினைப்பு அவனை இன்னும் விட்டு நீங்காதே இருந்தது. தன்னால் மணிமேகலையை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியுமா என்ற நினைப்பு மட்டுமே அவன் மனதில். மணிமேகலையின் நினைப்பில் இருந்தவனை கலைப்பது போன்றே அலங்காரத்தோடு கையில் பால் செம்போடு உள்ளே நுழைந்தான் ஆனந்த். மேல் காதல் கொண்ட மணிமேகலை. காதல் கொண்ட தன்னவன் தான் இதற்கு முன் அவனிடம் சில நெருக்கங்களை சந்தித்து விட்டாலும் இன்று ஏனோ ஒரு தயக்கம், புதிதாக ஒரு வெட்கம் அவளை அறியாது தொற்றிக் கொண்டது. அவளை இப்படி ஒரு நிலையில் நினைத்து கூட பார்க்காத ஆனந்திற்கோ தன்னவளை ரசிக்க வைத்தது. வெட்கத்தோடு தலைகுனிந்து அதுவும் மெல்ல நடந்து வரும் மணிமேகலையை கண்டவனின் நினைப்போ எத்தனை யுகங்கள் கடந்தாலும் இந்த பார்வை அவளிடமே இருக்க வேண்டுமென எண்ணினான். தன்னை காண முடியாது தயங்கிக் கொண்டு நிற்கும் மனைவியை கண்டவனோ எழுந்து சென்று அவளின் முன் நின்று மௌனமாய் ஆழமாய் கண்டான். மாமா பிளீஸ், எனக்கு என்னவோ ஒரு மாதிரியா இருக்கு. நிமிர தயங்கி விழிமூடி சினுங்கிக் கொண்டு உரைக்க தன் உள்ளங்கையில் அவளின் முகத்தை ஏந்தியவனோ, இந்த விஷயம் உன்கிட்ட ரொம்ப பிடிச்சிருக்குடி கூறியவாறே முன்னுச்சியில் இதழ் பதித்தான். அவளை அழைத்து வந்து படுக்கையில் அமர வைத்தவனின் கரங்களை எடுத்து தன் கரங்களுக்குள் வைத்துக்கொண்டு, மணிமேகலை, நம்ம கல்யாணம் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. நான் வாழ்க்கையில இன்னும் முன்னேறவே இல்லை. நீ ஆசைப்பட்ட மாதிரியெல்லாம் இந்த வீட்டில்.
கூறி முடிக்கும் முன்னே தன் கன்னங்களை பற்றி கொண்டுதான் இருந்தான். இப்போது அவனின் முன் உக்கிரகாளியாக நின்று கொண்டிருந்தாள் மணிமேகலை. டேய் மரமண்டா, உன்கிட்ட எத்தனை தடவை தாண்டா சொல்லியிருக்கேன், மறுபடியும் இதையே சொன்னா என்ன அர்த்தம்? நான் ஒன்னும் இந்த சஞ்சனா மாதிரி சொகுசுக்காரு, ஏசி ரூம்பு, மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வளர்ந்தவ கிடையாது. பஸ்ல போய் ஃபேன் காத்து வாங்கி சேத்துல மிதிச்சு சோறு தின்னவதான். இது நம்ம முதல் இரவு, நீ என்னடானா அதை பத்தி நினைக்காம எதையோ நினைக்கிற. உனக்கெல்லாம் ஒரு அடி பத்தாதுடா உன்ன என்ற கோபத்தில் கத்தியவளோ விழிகள் எதையோ தேட ஆனந்த் அதை உணர்ந்து அவள் தேடி முடிப்பதற்கு முன்னே தன் தேடலை அவளிடம் தேடி தங்கள் நேசத்தை வளர்த்தான். அதே போல் ஆருரன் தன்னறையில் காத்திருக்க கரங்களில் கொடுத்துவிட்ட பால் சொம்பினை ஒரு கரங்களை பற்றி இன்னொரு கரங்களால் புடவையின் கீழ் இருந்த மடிப்பினை சற்று தூக்கி பிடித்து கொண்டு வந்தாள் சஞ்சனா. உள்ளே வந்தவளோ ஆருனை கண்டதும், ஆறு இதை கொஞ்சம் பிடியேன் வேகமாய் கூறியவாறு அதனை அவனின் கரங்களில் கொடுத்துவிட்டு கீழே குனிந்து எதையோ செய்து கொண்டிருந்தாள். ஆறு நினைத்தது வேறு, நடந்தது வேறாக இருந்தது. அப்போது அவள் கொடுத்த பால் செம்பினை அங்கிருந்த டேபிளில் வைத்துவிட்டு படுக்கையில் அமர மூச்சினை விட்டவாறு நிமிர்ந்து நின்றாள். என்ன பொண்டாட்டி ரொம்ப வேலை செஞ்ச மாதிரி இப்படி மூச்சு விடுற? இந்த புடவையெல்லாம் எப்படிதான் கட்டுறாங்களோ எனக்கு, ஐயோ இது தடுக்கி தடுக்கி விழுகுது. வாவ், இதான் உன்னோட ரூம்பா? செம்மையா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. முதல்ல ஜூனியர், அப்புறம் அத்தை பொண்ணு, அப்புறம் சஞ்சனா, இப்போ உன்னோட பொண்டாட்டியா நான் எப்படி? கேட்டவாறு அறையை சுற்றி பார்க்க மனைவியை பின்னிருந்து அணைத்தான் ஆருரன். ஆரு என்ன இது, விடு முதல்ல தன்னிடமிருந்து விலக்க முயன்று உரைத்தான். ஏய் என்னடி, நீ தான் இப்போ இப்படியெல்லாம் நினைச்ச தெரியுமா? ஆனா நீ வர வர அந்த மணிமேகலை கூட சேர்ந்துக்கிட்டு ரொம்ப பண்றடி சற்று எரிச்சலோடு கூற அவன் எரிச்சலை கண்டு உள்ளுக்குள் சிரித்தவளோ மேலும் எப்படி நினைச்ச என வம்பிழுத்தாள். நீ வெக்கப்படுவ, தயங்குவ, என்கிட்ட பேசவே கூச்சப்பட்டு 3 வருஷத்துக்கு முன்னாடி காதல சொல்லும் போது நினைச்சு வந்து நின்னே பாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடானா எப்பயும் போல கேஷுவலால ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ள வர்ற. அது முன்னாடி அப்பதான் உன்னை பார்த்தேன், எனக்குள்ள நேசம் வந்தது, அதனால அப்படி முதல் தடவை அதெல்லாம் தயங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ அப்படி இல்லைல்ல, உன்கிட்டதான் என்னோட நேசம். அதே மாதிரி தான் உன்கிட்ட எப்போ என் காதலை பார்த்தனோ அப்போவே நீ சொன்னது எல்லாமே மறந்து போச்சு. ஏன் ஆறு மாமா கெஞ்சலாக கூறியவாறு உரிமையாக அவனின் கழுத்தில் தன் இரு கரங்களையும் மாலையாக கோர்த்து கொண்டாள். அப்போ நீ இப்ப நடக்க போற எல்லாத்துக்கும் தயாராதான் இருக்க? கேட்டவனோ மனைவியின் இடையில் கரம் வைத்து தன்னோடு அணைக்க என்ன நடக்க போகுது இப்போ முழுதாய் கேட்கும் முன்னே அவளின் அதரங்களை சிறை செய்தான். அதனைத் தொடர்ந்து அவளையும் சிறை செய்து ஆருவின் சஞ்சனாக மாற்ற முயன்று கடைசியில் அவளிடமே தன் நேசம் கண்டு சஞ்சனாவின் ஆர்வமாகவே மாற்றிக்கொண்டான். இவர்கள் நால்வரின் இந்த நேசம் பல பிரிவுகளை சந்தித்தாலும் என்றும் இதேபோல் ஒருவரின் ஒருவன் நேசத்தில் விழித்து கொண்டிருக்குமாறு வேண்டி விடை பெறுவோம். உன்னிலே என் நேசம் இந்த ஸ்டோரிக்கு நீங்கள் எல்லாருமே கொடுத்த சப்போர்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. சீக்கிரமாக நான் நெக்ஸ்ட் நியூ ஆடியோ நாவலோட வரேன். Bye friends.